நன்றியுரை கூறுவது. அப்போ அந்த சடங்குல அந்த இதுக்கு செல்றேன். முதன் முதலாக இந்த உங்களுக்கு சென்ட் ஆஃப் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியிலே தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா டைம் எல்லாமே முன்னாடி ஆகிப்போச்சு, எலெக்ஷன் வந்ததுனால ரொம்ப பிளான் பண்ணலாம் முடியல. அப்போ இந்த மாதிரியான ஒரு உங்களுக்கு வழியனுப்பு விழா வந்து ரெடி பண்ணி கொடுத்த நம்மளோட தலைமை ஆசிரியர் மதிவாணன் சார் அவர்களுக்கு முதல் முறையாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பின்ன அதுக்கடுத்து இந்த விழாவை வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும் அப்படின்னா ஆட்கள் வேணும் இல்லையா? அப்போ அதற்காக வேண்டி நம்ம கந்தசாமி சார் உங்களுக்கு சாப்பாடு, நல்ல சாப்பாடு ஒன்று ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக நம்ம இங்கேயே ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் நம்மளால் முடியாது அப்படிங்கிறதுனால தான் வெளியிலேருந்து வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்போது அந்த உங்களுக்கான உணவுகளையும் இந்த விழாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்த கந்தசாமி ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பின்ன அதுக்கடுத்து உங்களுக்கு வாழ்த்துறை வழங்கிய நம்ம Selvi teacher, Nirmala teacher, Manjula teacher மற்றும் அலுவலக நண்பர்கள் இருக்காங்க. பின்ன நம்ம ஸ்கூலில் இருக்கக்கூடிய எல்பி டீச்சர்மார் இருக்கிறாங்க. பின்ன அது மட்டும் இல்லாமல் ஹை ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்மார், உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த விழா யாருக்காக வேண்டி நடக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்காக வேண்டி நடக்கு. அப்போ இந்த விழாவிற்கு தவறாமல் பங்கெடுத்த உங்கள் அனைவரையும் இந்த ஸ்கூல் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து அடுத்தபடியாக லாஸ்ட்டாக போன வருஷம் போயிட்டு இந்த வருஷம், அதாவது அவங்க ஸ்கூலுக்குள்ளே வரும்போதே என்னது ஒரு என்ன சொல்கிறது, யாரும் வர வேண்டாம் நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இல்லை. அப்போ என்னன்னா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க செயல்களும் செஞ்சுட்டு போன செயல்களும் அப்படிப்பட்டதாக இருந்திருக்கு. அப்படி இந்த ஸ்கூலுக்கு பழையபடியும் வந்திருக்கக்கூடிய முன்னாள் மாணவிகளுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பின்ன இதில் யாருக்காவது நன்றி கூறுறதுக்கு விட்டுருந்தேன் அப்படின்னா
வரவேற்பு தமிழ் சார் சொன்னாங்க.
மொத்தமாக ஹை ஸ்கூலுக்கும் சொல்லிட்டேன். சரி, வரவேற்புரை வழங்கிய உங்களோட கிளாஸ் சார் தமிழ் சாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பின்ன அதுக்கடுத்து மொத்தமாக எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஸ்கூலில் எப்போ வேணாலும் நீங்கள் வரலாம், எல்லாருக்கும் நம்பரும் உங்கள்கிட்ட இருக்குது. என்ன டவுட்டு எது வேணாலும் நீங்கள் கேட்கலாம், எப்போ பார்த்தாலும் நீங்கள் நிறுத்தி பேசுங்க. அதுதான் அவங்க அந்த டீச்சர்மார் பெருமைப்படுறது. நாங்கள் மட்டும் கிடையாது, எல்பி டீச்சரை நீங்கள் பார்த்தாலும் அவங்களையும் பேசலாம். நீங்கள் ஜஸ்ட்டு டீச்சர் இந்த இதில் படித்த டீச்சர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சின்ன ஸ்கூல், உங்கள் எல்லாரையுமே எல்லா டீச்சருக்குமே தெரியும். யாருமே உங்களை பார்த்துட்டு சிலப்போ அவங்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். அப்படி இருந்தாலும் நீங்கள் போகாதீங்க, சரியா? இவ்வளோ நாள் நாங்கள் சொல்கிறது எப்படி எப்படி கத்தி சொன்னோமோ இதே மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி தெரியாது. மேலும் உள்ள ஆசிரியர்கள் நீங்கள் அடுத்து போய் படிக்கக்கூடிய இடத்துல அந்த ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு உங்களோட வாழ்க்கையை செம்மையான ஒரு வழிக்கு நீங்கள் கொண்டு செல்லணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.